அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். நாளைய தினம் எல்லோரும் கவனிக்கப்பட வேண்டியது 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி, குரோதி வருஷம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி, வியாழக்கிழமை. நாளைய தினம் பார்த்திங்கன்னா சுப நாள். நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி வருகிறது. நாளைய தினம் வாஸ்து நாள். புது வீடு கட்ட பூமி பூஜை போட நாளை தினம் உகந்த நாள். பூமி பூஜை போட நேரம் பார்த்திங்கன்னா பிற்பகல் 3:18 முதல் 3:54 வரை பூமி பூஜை செய்ய உகந்த நேரம். அடுத்து பார்த்திங்கன்னா தேதி மழை. மாத தேதி மழை பார்த்திங்கன்னா ஆனி மாதம் 10ஆம் தேதி, ஆடி மாதம் 8ஆம் தேதி, ஆவணி மாதம் 6ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி, கார்த்திகை மார்கழி மாதம் 1ஆம் தேதி. மாத தேதி மழை அன்று மழை பொழிந்தால் அந்த மாதம் மும்மாரி மழை வரும். மேட்டாங்காடு வெள்ளாமை பயிர் நன்கு செழித்து வளரும். அந்த அளவுக்கு மழை பொழியும். தேதி மழை மாதங்களிலேயே ஆவணி மாதம் 6ஆம் தேதி, ஆவணி மாதம் 6ஆம் தேதி தென் திசையிலிருந்து இடி இடித்து மின்னல் மின்னி மழை தொடங்கி தென் திசையிலிருந்து தொடங்கி வடகிழக்கு திசையில் முடிய வேண்டும். இடி மின்னலுடன் மழை தொடங்கி தென் திசையிலிருந்து வடகிழக்கு திசையில் போய் முடிய வேண்டும். அப்படி நாளைய தினம் மின்னல் மின்னி இடி இடித்து மழை பொழிந்தால் மார்கழி மாதம் வரை கனமழை பொழியும். கிணறு, ஏரி, குளம், குட்டை, ஆறுகளில் நீர்மட்டம் உயரும். விவசாயிகள் இருபோகம் வெள்ளாமை எடுக்கலாம். இதையெல்லாம் நாளைய தினம் கவனமாக கவனியுங்கள். விவசாயிகள் மட்டும் கவனிக்கணும், நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கெல்லாம் கவலை இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லோருமே அன்றாடம் குடிநீர் தண்ணி குடித்து தான் ஆகணும். மழை பொழிந்தாதான் குடிநீருக்கு தண்ணி கிடைக்கும். விவசாயிகளும் சரி, நகர மக்களும் சரி, இதை நாளை தினம் கவனிங்க. எந்த ஊரில் மழை பொழிகிறதோ அந்த ஊரில் கண்டிப்பாக செல்வாக்கு உயரும். வெள்ளாமை இருபோகம் எடுக்கலாம். எந்த ஊரில் நாளை தினம் மழை பொழியவில்லையோ அந்த ஊரில் வறட்சி ஏற்படும்.
கிணத்துல நீர்மட்டம் உயராது, குடிநீருக்கு தண்ணி பற்றாக்குறை கூட ஏற்படும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. நாளைய தினம் எல்லோருமே இதை கவனித்து பாருங்கள். 100% உங்கள் வாழ்க்கையில் அனுபவத்துடன் கூடிய உண்மை சரியாக கிடைக்கும். மழை பொழியுமா பொழியாதா, விவசாயிகள் 2 போகம் எல்லாமே எடுப்பார்களா எடுக்க மாட்டார்களா அப்படின்றது நாளைய தினம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி தெரிந்து கொள்ளலாம். இதை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். விவசாயிகளும் சரி, பெருநகரங்களில் வாழக்கூடிய மக்களும் சரி, நாளைய தினம் இதை வந்து கண்டிப்பாக உற்று கவனித்து பாருங்கள். மழை பொழிந்தால் யோகம். அடுத்த 5 மாதம் விடாமல் நல்ல மழை பொழியும், விவசாயம் செழிக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத புரியாத அறியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.